கிட்டத்தட்ட பஞ்சப்பூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்லையும் நம்ம மணிகண்டம் மார்க்கெட்லேருந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு எழுநூறு மீட்டரையும் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த சைட்டு லொக்கேஷன். நாங்கள் ரியலாக சொல்கிறோம், பஞ்சப்பூர் மார்க்கெட்டுக்கு அடுத்து ஃபஸ்ட்டு வர லே அவுட்டு நம்ம லே அவுட்டு தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி எந்த ப்ரமோட்டர்ஸ் லே அவுட்டே கிடையாது. நான் உங்களுக்கு நான் வந்து ஷோர் பண்ணி சொல்கிறேன். சாரதான் இன்ஜினியரிங் காலேஜ் அப்படி தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது. இந்திரா கணேசன் மெடிக்கல் சித்தா காலேஜ் இங்கே தான் இருக்குது. முக்கியமாக செல்லம்மாள் ஸ்கூல், திருச்சியிலே பெரிய ஸ்கூல் செல்லம்மாள் ஸ்கூல், இது வந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. வணக்கம் மக்களே, நான் உங்கள் இன்ஜினியர் கலையரசன். இன்னைக்கு நம்ம எங்க நிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படின்னா நம்ம திருச்சியோட ஹாட் டாபிக், திருச்சியோட ஹாட் டாபிக் இல்ல, நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாவே ஒரு ஹாட் டாபிக்கான பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இது எந்த இடம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா semi ring road. Semi ring ரோட பத்தி திருச்சியில உள்ள வந்து எல்லாத்துக்கும் தெரியும். நான் இருந்தாலும் திரும்ப சொல்றேன். இந்த ரோடு வந்து பாத்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மதுரை அண்ட் திண்டுக்கல், கரூர் இந்த அஞ்சு ரோடையும் கனெக்ட் பண்றது தான் இந்த ரோட்டோட வேலை. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு செமி சர்க்கிள் மாதிரி இருக்கும். அதான் செமி ரிங் ரோடுன்னு சொல்றாங்க, செமி சர்க்கிள் ரிங் ரோடுன்னு சொல்றாங்க, இல்லைன்னா ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்க. அதான் செமி ரிங் ரோடு தான் ஃபுல் நேம். ரிங் ரோடு பக்கத்துல, இந்த ரிங் ரோட்ல இருந்து ரொம்ப பக்கத்துல தான் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வருது, நம்ம டைட்டில் பார்க் வருது. ஆக்சுவலா என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே இதோட நியரஸ்ட் தான் வருது. இது எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் முன்னாடி, அதாவது திருச்சியில இருந்து வரும்போது முன்னாடியே அமைஞ்சிருக்கு. இந்த இடம் அவ்வளவு பிரைம் லொகேஷன். இந்த இடம் அதாவது திருச்சியில அடுத்த ஒரு பத்து வருஷத்துக்கு அதிகப்படியான வளர்ச்சி எந்த ரோடு அப்படின்னா இந்த செமி ரிங் ரோடு மட்டும்தான். ஏன்னா இதுலதான் அதிகப்படியான வளர்ச்சியில அதிகப்படியான கமர்ஷியல் பிளாட்ஸ், அதிகப்படியான commercial buildings, title park, bus ஸ்டாண்டுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள், அதிக அதிகப்படியான வளர்ச்சியான விஷயங்கள் இந்த ஒரு ரோட்ல மட்டும்தான் நடக்க போகுது. நீங்க கண்டிப்பா இதை மக்களே எழுதி வச்சுக்கோங்க. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமா கண்ணை மூடிட்டு இந்த ரோடு பக்கத்துல, இந்த ரோடு ஃபேஸ் பண்ண பக்கத்துல நீங்க தாராளமா இன்வெஸ்ட்மெண்ட் வைங்க, வச்சுக்கோங்க. கண்டிப்பா என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கவர்மெண்ட் ரெடியா பிளான் பண்ணி எல்லாமே கட்டி முடிச்சிருக்காங்க. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இதுல இருந்து நம்ம சைட் எவ்வளவு தூரம்னு பாத்தீங்கன்னா வெறும் எண்ணூறு மீட்டர் தான். அதாவது நம்ம மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்ல, மணிகண்டம் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்ல வெறும் எட்நூறு மீட்டர் நம்ம சைட் லொகேஷன் அமைஞ்சிருக்கு. அதை விஷுவல்ஸ் வந்து இந்த ரோடில் விஷுவல்ஸை நாங்கள் வந்து வீடியோவிலே காட்டுறோம், நீங்க பாப்பீங்க. இப்போ ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் ஐநூறு எழுநூறு ரூபாய் தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு ஒரு ரேட் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா மினிமம் இந்த ரோட்ல மினிமம் பாத்தீங்க அப்படின்னா மூணாயிரம் ரூபாய், மூணாயிரத்தி ஐநூறு குறைந்து லே அவுட்டே இல்லை, பிளாட்டே இல்லை. ஆக்சுவலா நம்ம சைட் அப்படிலாம் இல்லை. வணக்கம் மக்களே, இப்போ நம்ம இந்த வீடியோல நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ரிங் ரோடு பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் நம்ம மணிகண்டம் மார்க்கெட் பார்த்துருப்பீங்க. இது மூணும் தாண்டி தான் நம்ம சைட்டு. கிட்டத்தட்ட பஞ்சப்பூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்லையும் நம்ம மணிகண்டம் மார்க்கெட்லேருந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு எழுநூறு மீட்டரையும் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த சைட்டு லொக்கேஷன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக முன்னாடி முன்னாடி இப்படி பிளாட்ஸ் எல்லாமே முடிஞ்சிச்சு, சைட்டில் முடிச்சிட்டோம். இது அதோட எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்டென்ஷன் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஆறு பிளாட்ஸ் இருக்குது. இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மணிகண்டம் மணிகண்டம் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்ல ஏழுநூறு மீட்டரில் வந்தீங்க அப்படின்னா நம்ம ரோட்லேருந்து கரெக்டாக உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இது D T C P and RERA approved plots. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கேட்டட் கம்யூனிட்டி.
உங்கள் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்குறோம். எல்லாம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் இபி லைன் வந்துடும் உள்ள உங்களுக்கு. இல்லை இதில் ஃபெசிலிட்டிஸ் என்ன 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 இல்லை அப்படின்னா எல்லாமே இருக்குது. ஆக்சுவலாக பார்க் இருக்குது. இந்த பார்க்கை உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் காட்டுறேன். இப்போ ஒரு சைட் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. Coming twelfth site opening. So மக்களே, மொத்தமே நாற்பத்தி ஆறு பிளாட்ஸ் தான் இருக்குது. தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. நிறையா நிறைய ப்ரொமோட்டர்ஸ் வந்து திருச்சியில் உள்ள ப்ரொமோட்டர்ஸ் எல்லாமே பஞ்சப்பூர் பஞ்சப்பூர் பஞ்சப்பூர்லேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்கும், பஞ்சப்பூர்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்கும். எல்லாருமே பஞ்சபுரம் அதை அதை மார்க் பண்ணி சொல்லுவாங்க. நாங்கள் ரியலாக சொல்கிறோம், பஞ்சப்பூர் மார்க்கெட்டுக்கு அடுத்து ஃபஸ்ட்டு வர லே அவுட்டு நம்ம லே அவுட்டு தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி எந்த ப்ரொமோட்டர்ஸ் லே அவுட்டே கிடையாது. நான் உங்களுக்கு நான் வந்து ஷோர் பண்ணி சொல்கிறேன். ஏன்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து வெறும் அஞ்சு கிலோமீட்டரில் இப்படி ஒரு லொக்கேஷனில் இப்படி ஒரு கிரவுண்ட் வாட்ரு இப்படி ஒரு சாயிலோட யாருமே பண்ணதில் நம்ம நம்ம மட்டும்தான் இந்த மாதிரி லே அவுட்ஸ் அந்த மாதிரி பிளாட்ஸ் மக்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ மக்களே, நீங்கள் வந்து ப பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வாங்கணும் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் மட்டும் கிடையாது பக்கத்தில், அதாவது மணிகண்டத்துக்கு அடுத்த டைட்டில் பார்க் வரப்போகுது. டைட்டில் பார்க் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டில் டைட்டில் பார்க் வரப்போகுது. அது இல்லாமல் அதுக்கடுத்துன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎம் வரப்போகுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டாட்டா வரப்போகுது, டாட்டா கன்சல்டன்சி, டிசிஎஸ் வரப்போகுது. எல்லாமே திருச்சியில் வரப்போகுது. இது இல்லாமல் இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்ததுக்கு அப்புறம் அந்த சுற்றி உள்ள லேண்டு வேல்யூ என்னன்னு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய இல்லை. நிறைய பிளாட்ஸு லே அவுட்ஸ் நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது, டைட்டில் பார்க் பக்கத்தில் இருக்குது, எல்லாத்துக்குமே இது பக்கம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான காலேஜஸ் அண்ட் யூனிவர்சிட்டிஸ் தான் இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்ல போனால் சாரதான் இன்ஜினியரிங் காலேஜ் அப்படி தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது. இந்திரா கணேசன் மெடிக்கல் சித்தா காலேஜ் இங்கே தான் இருக்குது. முக்கியமாக செல்லம்மாள் ஸ்கூல், திருச்சியிலே பெரிய ஸ்கூல் செல்லம்மாள் ஸ்கூல், இது வந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. இதுல வந்து பக்கத்தில் உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஹாஸ்பிட்டல் இருக்குது, உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, உங்களுக்கு ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜ் இருக்குது, யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இதில் விஷயம் இல்லாத விஷயங்களே இல்லைன்னு கிடையாது. ஏன்னா என்ன சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. ட்ரிபிள் ஐடின்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ் இருக்குது, இன்ஸ்டியூட். இந்தியாவிலே கிட்டத்தட்ட ஒரு பதினாறு காலேஜ் தான் இருக்குது. அது ஒரு காலேஜ் பக்கத்தில் இருக்குது. இங்கே ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. செல்லம்மாள் ஸ்கூல் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், வெறும் ரெண்டு கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கு. சாரா இன்ஜினியரிங் காலேஜ் வெறும் மூணு கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கு. இதுக்கு மேலே ஒரு லே அவுட்டை சுற்றி இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட யாரும் இந்த மாதிரி சைட்டு எந்த லொக்கேஷனில் யாரும் பண்ணதில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, இன்னும் ஒர்க்கு முழுசாக முடியலை. கம்மிங் டுவெல்த்து இந்த சைட்டு ஓப்பனிங். ஸோ மக்களே, உங்களுக்கு சைட்டு வேணும், இல்லை பிளாட்டு வேணும் அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள், உங்கள் பிளாட்ஸை நீங்கள் புக் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. இது.